ரெண்டு குட்டி ஆடு இருபத்தி அஞ்சாயிரம். நல்லா இருக்கு ஆடு.
ஆமாம்.
ஆடு செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க, எப்படி செலக்ட் பண்ணீங்க?
ஆ முக்காணிண்ணே.
சரி
ஏன் புளியம்பூர் தான் நல்லா ஆடாக பார்க்கணும்னு வந்தேன். அந்த ஆடு நம்ம பிடிச்ச மாதிரி அமைஞ்சுது.
சரி. ஆ, பிடிச்ச மாதிரினா நல்ல ஆடுன்னா எப்படி சொல்றீங்க? இதுல என்னெல்லாம் பிடிச்சிருக்கு இந்த ஆடுல?
நல்லா ஆமாம், மடுக்கட்டு நல்லா இருக்கு, குட்டி வளர்த்துருவோம் நல்லா.
ஆ, மடி நல்லா இருக்கு. என்ன
ஆமாம், கலர் சூப்பர் கலர், நைட்டு போக்கா இருக்கு.
கலர் என்ன கலர் இது?
புளியம்பூர்.
புளியம்பூர் கலர். நல்ல நீட்டு போக நல்ல உயரம் தரமா இருக்குண்ணே ஆடு.
ஆமாம் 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 ஆமாம், மடுக்கட்டு நல்லா இருக்கு.
ஆ, குட்டி குட்டி ரெண்டு என்ன குட்டி?
கோட்டைக்குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி. உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டோம்.
ஆ ஆமாம், அந்த பக்கம் நிக்கி.
ஆ, உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு ரெண்டு குட்டி.
ஆ ஆ
ஆ, எப்படி விலையை குறைச்சிங்க சொன்ன விலையில இருந்து?
இருபத்தேழு சொன்னாங்க, இருபத்தஞ்சு கொடுத்தாங்க.
இருபத்தி ரெண்டாயிரம் தான் குறைக்க முடிஞ்சுது.
ஆமாம், அதான் முடியுது.
ஏன் இவ்வளவு பெரிய ஆடு இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை செலக்ட் பண்ணீங்க?
ஆடு வளர்க்கணும்னு ஒரு ஆசை, அதான் போட்டு வாங்கிட்டு.
சரி, ஆ, ஆசைக்கு இருபத்தஞ்சி ஆயிரத்துக்கு மேல போட்டீங்களா?
அது கூட நாள் வாங்குறான்.
ஆ, இது எடுக்கணும்ல, எப்படி ஏதாவது ஒரு திட்டம் வச்சிருக்கீங்களா? இவ்வளவு துட்டு போட்டு
என்ன குட்டி வளர்த்தா ஒரு நாலு மாதம் வளர்த்தா ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கு போகணும். அடுத்த வீட்டில் எடுக்க முடியும், அவ்வளோதான்.
ஆ, அடுத்த ஈத்துல எடுத்துடலாம். ஆனா கன்ஃபார்மா எடுத்துடலாம்.
ஆமாம், அடுத்த வீட்டில் எடுக்க.
அண்ணா, அண்ணனுக்கு மைக்கை பக்கத்துல காட்டுங்க.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என்ன? நான் கோவத்துல இருந்து வரோம்.
சரி ரைட்டு. ஒரே ஒரு செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம், கிடாக்குட்டி.
ஆ, இது பொட்டை குட்டியா கடா குட்டியா? கெடா குட்டி. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது நாலு ஐநூறுன்னு வாங்கிறேன்.
நாலாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்,
என்ன ஆடு வளர்ப்புல அப்படி இறங்கியிருக்கீங்க?
இது நான் இப்போ கோயிலுக்கு கொண்டு போகிறேங்க.
சரி,
ஆடு வளர்ப்புக்கு ஒன்று வாங்கிருக்கீங்களா?
கோயிலுக்கு என்ன
ஆமாம், வளர்ப்புக்கு ஒன்று வாங்கியிருக்கேன்.
வளர்த்து கொண்டு போறீங்களா கோயிலுக்கு?
ஆமாம், அது ஒன்று கோயில் வளர்ப்புக்கு,
கோயிலுக்கு வளர்க்குறது
ஆ, இது கோயிலுக்கு, செம்மறி குடா கோயிலுக்கு, இது வந்து வளர்ப்புக்கு.
ஒன்று இது கோயிலுக்கு. ஆ ஆமாம், வளர்ப்பு.
வளர்க்குற வளர்க்குறது.
Right right. அது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
ஆ
அது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
நாலு
நாலாயிரத்தி எழுநூறு. Right right. ஆ, நன்றிங்க.
ஆ.
சந்தையில இன்னைக்கு பெரிய பெரிய கிடாவா கொண்டு வந்திருக்கீங்களே.
ஆமா,
எல்லாம் விற்பனைக்கு தானே வாங்கியிருக்கா?
விற்பனைக்கு தான்.
விற்பனைக்கு. நல்ல ஏ அப்பா உங்க கடை நிறைய வேலை பண்ணுதே.
ஆமா,
பெரிய பெரிய கடை. எத்தனை கடை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
மூணு கிடா தான் ஒன்று தான்.
மூணு தான் கொண்டு வந்தீங்க.
மூணு கிடா, மூணு நாலு ஆடு.
மூணு கிடா நாலு ஆடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
இந்த கிடா பத்தி சொல்லுங்க. எல்லாமே இது காயடிக்காத கிடா. அது
ஒரு காய் அடிச்சது, ரெண்டு காய் அடிக்காது.
ரெண்டு காயடிக்காதது, ஒண்ணு காயடிச்சது.
ஆமா,
இந்த கிடா என்ன விலையில கிடக்கு?
மூணு கிடாவுமே இருபத்தி நாலு இருபத்தி மூணு ரூபா கரையும்.
ஒரு கிடா ஒரு கிடா இருபத்தி மூவாயிரம் ரூபாய் கிரையம் சொல்றாங்க.
ஆமா ஆமா,
கேள்வி இது வரைக்கும் கிடக்கு.
கேள்வி எல்லாம் இருபது.
ஆஹ் பக்கத்துல வருது, விலை முடிகிற விலை வரல.
ஆமா, வரல.
எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்லாம்?
வியாபாரம் சுமார் தான், இழப்பு இல்லை.
சுமார் தான், எதிர்பார்த்த அளவு இல்ல.
எதிர்பார்த்தது.
நிறைய வரத்து வந்துட்டோம்,
ஆமா, குட்டி நிறையா நிறையா.
குட்டி நிறைய.
ஆனா ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தான் வச்சிருக்கு.
பதினஞ்சாயிரம். ஆடு சென்னையா இருக்கா எப்படி?
ஆ சென்னை தான் வரும்.
சென்னை பதினஞ்சாயிரம். பல்லு பல்லு நல்லா இருக்கா?
ஆ பல்லு நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. ஆடு சென்னையா இருக்கு. பதினஞ்சாயிரம். என்ன சென்னையாடா பார்த்து வாங்கியிருக்கீங்களே, என்ன காரணம்?
வீட்டில் ஒரு பத்து ஆடு கிடக்கு.
சரி,
ஆட்டோட ஆடா விட்டா தான் இது சரியா வரும்.
இல்ல எல்லாரும் இந்த கடா குட்டியா வாங்கிட்டு போறாங்க, நீங்க ஆடா வாங்கிட்டு போறீங்களா?
கிடா குட்டினா வளர்த்து விற்கலாம்.
ஆ,
இதுனா நம்ம அதில் வர்க்கத்தை எடுத்துக்கலாம்ல. அப்படி இதை வித்துக்கலாம்ல, குட்டியில் எடுத்து வித்துக்கலாம்.
எடு, இதுல இருந்து குட்டி எடுத்து நம்ம பாத்துக்கலாம். அண்ணா
நீ வாங்கின ரேட்டு குட்டி வித்துக்கலாம்ல.
அப்படியா?
மூணு மாசம் சென்னையா இருக்கு.
ஆ
ஒரு மூணு மாசம்னா அதுல ஒரு மூணு ஆறு மாசத்துல முதலாயிருங்களா?
ஓ, டபுள் ஆயிரம்ண்ணே.
ஆடு லாபம் பிறகு அப்படியே ரொட்டேஷன் ஆகிக்கலாம்.
அப்ப ஆடு வளர்ப்பு லாபம் தான்,
லாபம் நட்டம்னா கிடையாது.
நட்டம் கிடையாது.
நட்டம் யாரு?
ரெண்டு கிடா குட்டி எவ்வளவு?
எட்டு எட்டும் பதினாறுண்ணே.
எட்டு எட்டும் பதினாறாயிரத்துக்கு ரெண்டு கிடா குட்டி.
ஆமாம்.
இந்த சைஸ்ல தான் வாங்கணும்னு வந்தீங்களா எப்படி? பக்கத்துல
இல்லை இல்லை, இவ்வளோ இந்த சைஸ்லாம் வாங்க முடியும்.
எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
சும்மா வழக்கத்தானே.
வளர்க்குறதுக்குன்னு இதே பெருசா இருக்க, இது என்ன அப்படியா?
என்ன வீட்டில் பத்து பத்து இருபது ஆடு வெள்ளாடு கிடக்கு.
இதை எவ்வளவு நாள் வளர்த்து எப்போ விற்பீங்க?
அது மூணு மாதம் ஆகும், லாபம் கிடைக்கும்.
ஆ, எதுவும் லாபம் கிடைக்குமா? கிடைக்கும்ண்ணா. எவ்வளவு? இருபத்தி மூணு. மூணு கிடா குட்டி என்ன? மூணு, இந்த ஒண்ணு அந்த ஒண்ணு அவரு ஒண்ணு தூக்கிட்டு போறாரு. மூணும் சேர்த்து இருபத்தி மூவாயிரம். ஆ, அண்ணா சொல்லுங்கண்ணா, என்ன விலைக்கு முடிஞ்சது?
பன்னெண்டு.
பனிரெண்டாயிரம்.
ஆமா ஆமா, கோயிலுக்கு, மாரியம்மன் கோயிலுக்கு.
என்ன கோயிலுக்கா? மாரியம்மன் கோயிலுக்கு.
ஆமா
எப்படிங்க? நல்ல ஒரு கிடா, பல்லு போடாத கிடா.
ஆமா, பல் போடல.
எப்படி சொன்னாங்க? எப்படி விலைய குறைச்சு வாங்குனீங்க?
அவங்க பதிமூணு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபா கொடுத்தோம்.
சரி, நீ
ஆ ஆமா ஆமா, பன்னெண்டு பன்னெண்டு.
நீங்க வாங்கினது பன்னெண்டு, ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. என்ன ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
ஆமா, ஆயிரம்.
சந்தை நிலவரத்தை சொல்லுங்க.
பரவாயில்ல. இன்னைக்கு இன்னைக்கு சந்தை
ம்,
சௌரியமா போகுது.
சௌரியம். ஆடுகள் வரத்து அதிகமா,
வரத்து வரத்து வந்திருக்கு, வியாபாரம் கிடையாது,
வாங்குறதுக்கு ஆள் வரல.
வாங்குறதுக்கு ஆள் கிடையாது.
சரி சரி, இது முகூர்த்த நாள் தானே, நல்லா தானே இருக்கும் இல்லையா?
முகூர்த்தங்கிறத விட எப்படி எப்படி சொல்ல, தைப்பூசம் இந்த மாதிரி வளராதே கிடையாது.
இன்னைக்கு பார்த்து ரொம்ப ரோல் ஆகுது என்ன?
ஆ தைப்பூச நாள் வருது இல்லை, அதனால இந்துக்கள் பண்டிகை அதிகமாக இருக்கிறதுனால சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
சேல்ஸ் கம்மியா இருக்கு.
சேல்ஸ் கம்மியா இருக்கு,
கடை சேல்ஸ் வந்து எல்லாம் கம்மியாக இருக்கு.
கம்மியா இருக்கு. சுத்தமான கருப்பு கிடா. கருப்பு, டார்க் கருப்பு. சந்தையில வந்ததுல இன்னைக்கு கொஞ்சம் தெளிவான பீஸ் தான், நல்லா இருக்கு. பல்லு போட்டிருக்கா பல்லு போடலையா
அது
தெரியல. என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
பத்தொன்பதாயிரம் ரூபா சொன்னாங்க, பதினேழு ஐநூறுக்கு வாங்கியிருக்கேன்.
சரி, பத்தொன்பதாயிரம் சொன்னது. எவ்வளவு?
பத்தொன்பதாயிரம் சொன்னாங்க, பதினேழு ஐநூறுக்கு வாங்கியிருக்கேன். கோயிலுக்கு.
பத்தொன்பதாயிரம் சொன்னதை பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. நல்லா இருக்கு. இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா இல்லையா? குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சா?
இடம் மதிப்பு பத்தொன்பது பத்தொன்பது கிலோ சொல்லியிருக்காங்க.
இருக்கும். கோயிலுக்கு சில பார்க்கல ரொம்ப.
ஆமா.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா. கிடா குட்டியா பொட்டையா? பொட்டை குட்டி ஆயிரத்தி ஐநூறு. பால் போடணும். என்ன?
தூத்துக்குடி மாவட்டம் சாரிபுரம் கிராமத்துல இருந்து வரோம்.
தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம்.
ஆமா,
எல்லாமே சின்ன சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்க. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? எப்படி?
அஞ்சு குட்டி வாங்கியிருக்கோம்.
ஆ
பன்னெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க விலை, பத்தாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஆ அஞ்சு குட்டியும் சேர்த்து பன்னெண்டாயிரம் சொல்லி பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
அஞ்சு குட்டி சேர்த்து. ஆமா ஆமா,
எல்லாமே பொட்டை குட்டி எத்தனை, கெடா குட்டி எத்தனை?
எல்லாமே பொட்டை குட்டி தான்.
எல்லாமே பொட்டை குட்டி.
எல்லாமே பொட்டை குட்டி.
எல்லாரும் கெடா குட்டியா வாங்கிட்டு போறாங்க, நீங்க பொட்டை குட்டியா வாங்கியிருக்கீங்களே.
அவங்க வாங்கி விற்கிறதுக்கு வாங்குவாங்க, நம்ம வளர்க்கறதுக்கு ஆசை.
சரி, வள
நம்ம குட்டி போட்டு பெருக்கணும்.
பெருக்கணும். கிடா வீட்டுல நிக்கி, ஒரு கிடா நிக்கி.
சரி, அது அதுக்கு நீங்க குட்டி பெருக்கணும்னா சென்னையாடோ ரெண்டு குட்டி ஆடோ வாங்கியிருக்கலாம்ல.
செனாடு வீட்டுல நிக்கி, அது போய் ரெண்டு குட்டி நிக்கி.
ம்.
நம்ம இந்த குட்டி மேல ஒரு ஆசை, குட்டியா வளர்க்கணும்னு ஆசை, அதனால குட்டி வாங்கிருக்கோம்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இல்ல ரெண்டரை ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் குட்டி.
இதை நம்ம ப- எப்படி பராமரிச்சு வளர்க்குறது? பால் போட வேண்டியிருக்குமா? அப்படி இறக்கடிக்கும்.
பால்லாம் கிடையாது, எல்லாம் இறக்கடிக்கிற குட்டி தான், எல்லாம் இறக்கடிக்கிற குட்டி.
நீங்க போடுறது மேய்ச்சலா எப்படி?
இல்ல மேய்ச்சல் தான், நம்ம வீட்டு பின்னாடி எல்லாமே தோட்டம் தான், மேய்ச்சல்.
சரி சரி, மேய்ச்சலை போட்டு வளர்த்துடலாம்.
ஆமா ஆமா.
இப்போ வீட்டுல எவ்வளவு ஆடு கிடக்கு இதோட சேர்த்து?
வீட்டுல ஒரு நாலு ஆடு கிடக்கு, இதோட சேர்த்து ஒரு ஒன்பது ஆடு.
ரொம்ப ஆடு. ஆடு வளர்ப்புல என்ன லாபம் கிடைக்கும்?
நம்ம லாபம் பார்த்து வளர்க்கல, நம்ம வீட்டுல வளர்க்கணும்னு ஒரு ஆசை, அதனால வளர்க்கோம்.
ரெண்டு எவ்வளவு முடிஞ்சது? பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு கிடா, காயடிச்ச கிடா. ஆயிரத்தி அறநூறு ரூபா கிடா குட்டி. ஆஹ் என்ன ஒரே ஒரு குட்டி, கிடா குட்டி, பாலூடி குட்டி. ஏன் வாங்கியிருக்கீங்க?
வீட்டில் என் வீட்டில் மாடு நிறைய கிடக்கு.
சரி, அந்த மாட்டுக்காரங்க பூரா அந்த பாலூடி குட்டியை வாங்கிடுறீங்க.
அது பாலை ஊற்றி நான் வளர்த்துக்கிறேன். வாங்கிடுறேன்.
அது உங்களுக்கு வளர்க்குறதுக்கு ஈஸியா எப்படி?
ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு, ரொம்ப ஈஸிங்க எங்களுக்கு ரொம்ப.
ஈஸி. பால் போட்டு அந்த இதுல வே மிச்ச பாலை கொடுத்து வளர்த்துக்கலாம்.
இல்லை, காம்புலேயே குடிக்க விட்டுருவோம்.
ஓ, அப்படியா?
ஆமாம், கண்ணுட்டியை நிப்பாட்டிட்டு அந்த காம்பை விட்டுருவோம்.
அப்படியா?
ஆமாம்.
இருபத்தி ஏழாயிரம் ரெண்டும் கிடா, ரெண்டு கிடா சேர்த்து இருபத்தி ஏழாயிரம். ரெண்டு காயடிச்சதா எப்படி?
காயடிச்சது.
காயடிச்ச கிடா. பல்லு
பல்லு தெரியலையே, பார்க்கலையே பார்க்கலையே.
தெரியல. சரி, என்ன விலை சொன்னாங்க எப்படி?
அது முப்பது முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஏழாயிரத்துக்கு. இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? வியாபாரத்துக்கா, ஃபங்க்ஷனுக்கா, வீட்டுக்கா?
ஃபங்க்ஷனுக்கு ஃபங்க்ஷனுக்கு
ஃபங்க்ஷனுக்கு. என்ன ஃபங்க்ஷன்?
மொட்டை போட்டு கோயில் கொண்டு போகிறோம்.
கோயிலுக்கு கொண்டு போறீங்களோ? சரி சரி. இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணி வந்தீங்களா? இவ்வளோ கறி இருக்கணும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
ஆ, எவ்வளோ இருக்கும் ரெண்டும் சேர்த்து?
ஒரு முப்பது கிலோ முப்பது கிலோ இருக்குன்னு பார்த்தோம்.
சரி,
இப்போ இருபத்தெட்டு கிலோ வரை இருக்குது.
ஆ வரும், பக்கத்தில் நெருங்கி வந்துடும். சரி சரி. சந்தையில் இந்த சந்தையில் வந்து பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன?
கொஞ்சம் சவுட்டாக இருக்குனாங்க.
ம்,
வந்து பார்த்தா கொஞ்சம் அதிகமாக தருது.
அதிகமாக தான் தெரியுது.
ஆமாம்.
இன்னைக்கு சந்தைக்கு வந்ததிலே நல்ல ஒரு நல்ல ஒரு கொடி கிடா, ரெண்டு கிடா வீட்டிலேயே போட்டு வளர்த்துருக்காங்க. எந்த ஒரு சுத்தமா இருக்கு பாருங்க. விலை ரெண்டுமே வந்து நாற்பத்தெட்டாயிரம் சொல்ற விலை. விலை அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம், ஒரு நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் வந்தா கொடுக்கலாம் அப்படிங்காங்க. ரெண்டு நல்லா இருக்கு, காயடிச்ச கிடா. இதுல இன்னொன்னு சிறப்பு என்னன்னா ரெண்டுக்குமே பல்லு போடலை. நானே ரெண்டு பல்லு அப்படின்னு நினைச்சு கேட்டேன், பல்லு போடாத கிடா நல்லா இருக்கு, ஜோடியா இருக்கு. செம்மறியில ரெண்டு எட்டையாபுரம் பொட்டு கிடா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டுமே பல்லு போடாத கிடா. முப்பதாயிரம் சொல்றாரு அவர், விலைய இருபத்தி அஞ்சுக்கு கீழே வைக்காரு. என்ன விலை முடியுதுன்னு தெரியல, விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்சிடும் நெருக்கி வந்துட்டு. ரெண்டு நல்ல கிடா, பல்லு போடாத கிடா. கொம்பு ஒரு நேரம் உருவி இருக்கு, ஆட்டுக்கும் வச்சுக்கலாம். கிளி மூக்கு, பெரிய சைஸு வெம்பூர் குட்டி.
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கு. அதில் ஒன்று அஞ்சு ரூபா சொன்னாங்க, நான் மூணு ஐநூறு குறைச்சி வாங்கியிருக்கு.
ஆ
இது ஆமாம், ஆமா ஆமா, இது கொம்பேரி, இது பொட்டை.
மூவாயிரத்தி ஐநூறு இந்த குட்டி நீங்க கையில வச்சுக்குது. அது என்ன கிடாவா பொட்டையா?
கிடா கிடா கிடா. இது கிடா, இது ஒன்று பொட்டை.
அது கிடா, இது பொட்டை. இது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
இது மூணு ரூபா.
மூணு ஐநூறு, இது மூணு ரூபா.
மூணு ரூபா. ஆமா, ரொம்ப கம்மியான ரேட்.
சரி, எல்லாம் சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்களே, தாயாடு வாங்காம?
ஆமா, வள வளர்ப்புக்கு கொ- இது கொலை கடிக்கிற குட்டி தான் இது வந்து.
ஆஹ் இறை சாப்பிட்றாப்புல ஒரு குட்டி வாங்கணும் வந்தீங்க, வாங்கியாச்சு.
கொலை கடிச்சிடும் வீட்டுல. ஆமா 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 ஆமா.
விலை எப்படி குறைக்க முடிஞ்சது? குறைக்க முடிஞ்சதா?
ஏ நம்ம அதாவது நம்ம ஒரு ஸ்- நிறைய பேர்கிட்ட வச்சிருக்கிற எடுக்காம த- கம்மியா வச்சிருக்கோம்னு நம்ம எடுத்தோம். அதனால ரேட்டு குறைக்க முடிஞ்சுது.
குறைக்க முடிஞ்சது.
அவங்க வந்து வீட்டுல இருந்து ஓனா கொண்டு வருவாங்க. வியாபாரின்னா அவங்க குறைக்க மாட்டாங்க.
இப்போ வியாபாரின்னா நிறைய வச்சிருப்பாங்க. நல்ல டெக்னிக்கா இருக்கா?
ஆமா ஆமா ஆமா.
நல்லா பிடிச்சிருக்கீங்களா? ஒரே ஒன்னே ஒண்ணுதான் பிடிச்சீங்களா? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
என்ன இருபத்தி மூணு குடிச்சிருந்தேன்.
அவங்க சொன்னது என்ன, நீங்க வாங்க?
இருபத்தி வாங்கினது இருபத்தி
இருபத்தி மூவாயிரம் வாங்கினதே இருபத்தி மூணு. ஒரே ஒரு ஆடு. இது எப்படி பார்த்து வாங்கினீங்க? ஆடு செனையா இருக்கா, குட்டி இருக்கா?
செனை தான்.
செனை. எத்தனை மாசம் சொன்னாங்க?
நாலு மாதம் செனை.
நாலு மாசம் செனை. பல்லு பல்லு எத்தனை?
பள்ளி கம்மி தான் சொன்னாங்க. வழக்கு
பல்லு கம்மி, நாலு மாசம் செனை. நல்ல உயரம், நீளம், கலரு சூப்பரா இருக்கு.
டீ குடிக்குமா? டீ குடிக்கும்.
இருபத்தி மூணு ரூபா. இருபத்தி மூணா? ரெண்டு பால்குடி குட்டி, ரெண்டுமே செம்மறி குட்டி, வெள்ளை பொட்டு. ஆஹ் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா கிடா.
ரெண்டுமே கடா குட்டி, பால்குடி குட்டி. பக்கத்துல வைங்க மைக்க. என்ன பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்களே, என்ன காரணம்?
வழக்கு வழக்கு.
வளர்க்குறதுக்கு வளர்க்குறதுக்குண்ணே.
வளர்க்குறதுக்குன்னு ஆடு கிடக்கா, மாடு கிடக்கா, இல்ல ஆசைக்கு பிள்ளைகள் ஆசைப்பட்டுச்சா?
இல்லை, மாடலாம் இல்லை. இல்லை இல்லை, புதுசா தான், புதுசா புதுசா.
ஆ புதுசா இதை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்பாங்களே, பிள்ளைகள் ஆசைப்பட்டுச்சா?
ஆமா, எழுதியா பாலை போட்டு வளர்க்கணும்.
ஆ பால் செலவு ரொம்ப ஆகும்பாங்களே.
ஆமா, செலவாகும். என்ன என்னாச்சு?
ஆ ஆகும்னா ஆ எதுக்கு அதை கொஞ்சம் பெரிய குட்டி வாங்கிருக்கலாமே, வேலை மிச்சம் செலவு மிச்சம்.
ஆமா, அப்புறம் இது இது போதும் போதும். இது ஒரு ஒரு மாதம் பால் போடணும், அப்புறம் சரியாயிரும்.
ஆ சரி ஆயிரும், இற கடிச்சிருவோம்னா ஒரு மாசம் தானா?
அப்புறம் அப்புறம் இற கடிச்சிருவாமா. ஆமா ஆமா,
ஆ அதுக்கப்புறம் எப்போ விற்பீங்க?
விற்கல, இது வளர்க்கலாம் வீட்டுக்கு தான்.
ஒரு ஆசைக்கு வாங்கிட்டு போறிய, பால் குட்டி வளர்க்கணும்னு.
ஆமா ஆமா, சரி. ஆமா ஆமா,
ரெண்டுமே கடா குட்டி போட்டு பத்து நாள் தான் இருக்கும் உங்களுக்கு.
நாங்க ரெண்டு கடா.
என்ன எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்குனீங்க?
ஆமா, கொஞ்சம் சின்னது. அண்ணாச்சி ஒரு குட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
ஒரு குட்டி ரெண்டு சேர்த்து ஐயாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, ஐயாயிரம்.
சரி, எப்படி விலை வச்சு கேட்டீங்க?
நாங்க ரெண்டாயிரம் ரூபா வச்சு கேட்டோம்.
ஒரு குட்டி.
ஆமா ஆமா, ரெண்டு குட்டி நாலாயிரம் ரூபா.
சரி, நாலாயிரம் ரூபா வாங்கியாச்சு.
ஆ, வாங்கியாச்சு.
தூத்துக்குடி எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எல்லாமே சின்ன சின்ன குட்டியா வாங்கின மாதிரி இருக்க.
அஞ்சு குட்டிண்ணே. அஞ்சு போடா.
எத்தனை குட்டிண்ணே?
ஏன்னா அஞ்சு குட்டிண்ணே.
அஞ்சு அஞ்சு
அஞ்சு குட்டி. அஞ்சு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி தானே.
எல்லாமே கிடா குட்டி.
அஞ்சும் கிடா குட்டி.
இந்த குட்டி ஒவ்வொரு குட்டியும் விலை சொல்லுங்க. இது பெரிய குட்டியா இருக்கு, அந்த குட்டி விலை சொல்லுங்க.
நான் அது ஆறு ரூபா.
ஆறாயிரம். மித்ததெல்லாம் ஜோடி
இது மொத்தத்தில் பத்தொம்போது ஐநூறு.
பத்தொன்பது ஐநூறு. இது தனியா ஆறாயிரம்.
ஆறாயிரம்.
என்ன எல்லாமே கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்களே?
சும்மா ஒரு வளர்ப்பு தானே.
வளர்ப்புக்குன்னா இது கிடா குட்டி வாங்குறதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
அப்படி ஒரு காரணம் நமக்கு
இல்ல கோயிலுக்கு, இல்ல மூணு மாசம் வளர்ப்பு, ஆறு மாசம் வளர்ப்பு.
இல்லை. அப்படி இல்லை, சும்மா ஒரு ஆசை.
எப்போ விற்பீங்க?
ஒரு தீவனம் கை தீவனம் தான்.
என்ன தீவனம் போடுவீங்க? ஆ கை தீவனம் விலை கொடுத்து காசு
அதை பற்றிலாம் நினைக்கிறது கிடையாது. ஆசை கலக்கிறது தானே.
ஆசைக்கு அப்ப விலை இல்லை.
ஆமாம்.
நல்ல அழகான ரெண்டு குட்டி ஆடு.
ஆமாம்,
குட்டி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
ஒரு ரெண்டு மாதம் இருக்குண்ணே.
ரெண்டு மாசம். என்ன குட்டி?
ரெண்டு பொம்மரி
ரெண்டுமே பொம்மரி, ரெண்டு மாசம் குட்டி. பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
ஆடு குடிப்புள்ளி இருக்குண்ணே.
பல்லு ஆடு.
ஆமாண்ணே,
இந்த ஆறு பல்லை பத்தி எனக்கு சொல்லுங்களேன். அது எத்தனை பல்லுலாம் எப்பப்போ போடும்?
வருஷத்துக்கு ரெண்டு புல்லுண்ணே ஒரு ஆட்டுக்கு.
ஆ, குட்டி ப குட்டியில பல்லு இருக்குமா இல்லையா?
குட்டியில் இருக்கும். ஒரு வருஷம் கழிச்சு பல் உதிரும். உளுந்து ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு பல் முளைக்கும்.
சரி. ஆ,
மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னா ஆறு பல்.
ஓ, மூணு வருஷம்னா ஆறு பல்லு.
ஆறு பல். அது பிற்பாடு அந்த குடி புல் ரெண்டு விழுந்துடும். மூணு வருஷம் கழிச்சுன்னா அந்த குடி புல் ரெண்டு விழுந்துடும்.
ஆ, கடை சேர்ந்துட்டு அப்படிங்காங்கல்ல அது?
கடை சேர்ந்துட்டு அந்த ரெண்டு பல்லு விழுந்துட்டா கடை சேர்ந்துட்டு.
ஆ, கடைசியில் இருக்குமோ?
ஆமாண்ணே, கடைசியில் இந்த ரெண்டு கடைசியில் இருக்க பல்லு விழுந்துடும்.
சரி, கடை சேர்ந்துட்டுண்ணே.
அதான் கடை சேர்ந்துட்டு. ஆமாம் ஆமாண்ணே,
சரி. என்ன ரெண்டு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்களே? ஏதோ ஆ, வளர்க்குறதுக்குன்னு எல்லாரும் இந்த கிடா குட்டியா பார்த்து பறக்கி மூணு மாசம் நாலு மாசம் வளர்த்து விற்கிறாங்க.
வ வளர்க்குறது தானே. ஆமாம்
நீங்க அப்படி இல்லாம ஆடா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அது கிடா குட்டி வாங்கி வளர்த்துக்கு ஒரு நாற்பது குட்டி வாங்கி வளர்க்கேன். செம்பரி குட்டி அது எட்டு இடத்துல வாங்கிட்டு வந்தேன்.
சரி. ஆ ஆ
இது ரெண்டு பொம்மரி ஆடு ஆக்கிடலான்ட்டு வாங்கி
ஆ சரி. அவங்க வியாபாரி என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கி?
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
சொன்ன விலை இருபத்தி மூவாயிரம்.
மூ மூவாயிரம் சொன்னாங்க.
சரி, பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம் ரூபான்னு வாங்கிட்டேன். ஆமாங்க.
பதினெட்டாயிரம்னா நீங்க வாங்கின கணக்கு என்ன? இந்த ஆடையும் குட்டியும் பிரிச்சு சொல்லுங்க எனக்கு.
ஆ ஆ மாதிரி ஒரு நாலு நாள் எட்டு ஆடு ஒரு பத்து.
சரி, ஆடு ஒரு பத்து. சூப்பர். பல்லு போடாத எட்டையாபுரம் பொட்டுக்கிடா, நல்லா ஒரு வருஷத்துக்குடா, பல்லு போடலை. தாய் மாமன் சீருக்காக வாங்கிட்டு போறாங்க. பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு தாய் மாமன் சீருக்கு. தாய் மாமா அவரு தானா? தாய் மாமா அவரு கொண்டு போறாரு. சூப்பர் சூப்பர். நச்சுன்னு பிடிச்சிக்க. என்ன ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? சௌரியம் தான். ரெண்டோட விலை வந்து சௌரியம். இன்னைக்கு ஒன்று ஒன்றும் கொண்டு வரல, வாங்கல. என்ன
நம்ம துட்டெல்லாம் கொண்டு வந்து வாங்கலாம்னு வந்தால் நமக்கு ஒன்றும் செட் ஆகாது.
வெளியே ஒன்று ரெண்டு சௌரியம் முடிச்சு நல்லா இருந்துச்சு. உடனே முடிச்சு. ஆ.